நீர், எண்ணெய் போன்ற திரவங்கள் மட்டும் ஏன் அதற்கென ஒரு மட்டத்திலேயே இருக்கிறது? ஆற்றில் இருக்கும் நீரை குளத்திற்கு வடிய வைக்கும் பொழுது ஆற்று நீரின் மட்டத்திற்கு குளத்து நீர் வந்தவுடன் நீர் நிரம்புவது நின்று விடுகிறது. ஆற்றில் இருக்கும் நீரின் அளவோ மிக அதிகம். அதனால் இந்த குளம் நிரம்பிதானே வழிய வேண்டும். ஆனால் ஏன் அப்படி நடப்பதில்லை? இதற்கு காரணம் வளிமண்டல அழுத்தம். 5 அடுக்குகள் கொண்ட வளிமண்டல அழுத்தத்தில் நாம் அதிக அழுத்தம் கொண்ட கீழடுக்கில் இருக்கிறோம். அதிக அழுத்தம் எல்லா பொருட்கள் மீதும் எல்லா புறங்களிலிருந்தும் அழுத்தத்தை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த நீர்க்குப்பி அமைப்பில் முதலில் குப்பி மற்றும் குழாயின் வளிமண்டல அழுத்தம் ஒரே அளவாக இருப்பதால் அது அப்படியே உள்ளது. பிறகு காற்றடைத்த ஊதற்பையை குப்பியின் வாயில் இணைத்தவுடன் குழாய் வழியாக நீர் வெளியேறுகிறதே, அது ஏன்? ஊதற்பையில் உள்ள காற்றின் அழுத்தம் குப்பி மற்றும் குழாயின் அழுத்தத்தை விட அதிகமாக இருப்பதால் அந்த அழுத்தம் நீர் மீது விழுந்து அது நீரை அழுத்தி குழாய் மூலம் வெளித்தள்ளுகிறது. ஊதற்பையின் காற்றழுத்தத்திற்கேற்றாற்போல் நீர் வெளியேறியவுடன் ஊதற்பை, நீர்க்குப்பி, குழாய் மற்றும் வெளிப்புறத்தின் வளிமண்டல அழுத்தம் என அனைத்தும் சமமாகிறது. இயற்கையாக வளிமண்டல அழுத்தம் ஓரிடத்தில் கூட வெற்றிடத்தை ஏற்படுத்த அனுமதிக்காது. இங்கு குழாய் மூலம் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கின்ற வெவ்வேறு உயரத்தில் இருக்கும் 4 குவளையின் மேற்புறத்தில் உள்ள வளிமண்டல அழுத்தம் ஒரே அளவாக இருப்பதால் அதன் நீர்மட்டமும் ஒன்றாக இருக்கின்றது. அடுத்ததாக இந்த 2 குவளையில் ஒரே நீர்மட்டமும் நடுவில் இருக்கும் குப்பியில் மட்டும் சற்று கீழாக இருப்பதற்கு காரணம், மூடியிருக்கும் குப்பியில் உள்ள காற்றின் அழுத்தம் என்பது மற்ற 2 குவளையில் உள்ள வளிமண்டல அழுத்தத்தை விட அதிகமாக உள்ளதால் அதன் நீர்மட்டமும் அழுத்தப்பட்டு கீழ் உள்ளது. மூடியை திறந்தவுடன் மூன்றின் வளிமண்டல அழுத்தம் சமமாவதால் அவைகளின் நீர்மட்டமும் சமமாகிறது. காற்றின் செறிவே வளிமண்டல அழுத்தம்.